Siddhanaadi யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து எங்களுடன் பயணம் செய்ய, ஆன்மீகம் பரிகாரம் சார்ந்த தகவலை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் ஆப்ஷனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
குபேரவசியம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறது கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தேவதை, ஆண் தேவதை அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா குபேரன். உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி ஆயிரம் லட்சம் கோடி இருந்தாலும் அந்த கேட்டு மூடி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது வராது. நீங்க கேட்டாலும் கிடைக்காது, கேட்டு மூடி இருக்கும். அப்ப அந்த கேட்டை உடைக்கக்கூடிய அந்த விஷயம் என்ன? அந்த குபேர சக்தி உங்களுக்குள்ள வீட்டுக்குள்ள வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வியாபாரத்துல பெருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம அழகான ஒரு வார்த்தை, ஒரு மந்திரம் இருக்கிறது, அதை நான் சொல்றேன். பணக்கட்டுகளாக உங்க மேல கொட்டுது, இல்லைன்னா அடுக்கி வைக்கிறீங்க, உங்களை சுத்தி பணம், பொருள், தங்கம் எல்லாம் அப்படியே வந்து உங்க மேல உழுவுது. எப்படி குளிச்சு அப்படியே இருக்கும், பணம் பொருள் எல்லாம் அப்படியே உங்களுக்கு கொட்டுது. உங்களுக்கு நீங்க அதை வாங்கிக்கிறீங்க. யார் கொட்டுறா? குபேரன். உங்களுடைய ஆசையை நிறைவேற்றி உங்களுடைய பிள்ளைகளுக்கும் கொடுக்கக்கூடிய ரகசியம்தான் இந்த குபேர மந்திரம்.
முருகா உன் திருவடிக்கான.
சித்த நாடி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் மாயன் செந்தில்குமார். குபேரவசியம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். குபேர ராய அப்படின்னு சொல்லுவாங்க. ராய அப்படின்னா வா வா அப்படின்னு சொல்லுவாங்க. குபேரா அப்படிங்கும் பொழுது அதுல எல்லாத்துக்கும் தோன்ற விஷயம், ஆசைப்படுற விஷயம்னா பணம், பொருள் சேர்க்கை. குபேரனுடைய மிகப்பெரிய பணம் பொருள் மட்டும் கிடையாது, குணம், குணம் சார்ந்த விஷயங்கள், அழகு, அழகு சார்ந்த விஷயங்கள், வீடு, வீடு சார்ந்த விஷயம், நிலம், நிலம் சார்ந்த விஷயம், வேலை, வேலை சார்ந்த விஷயம். ஆக மொத்தத்துல ஒரு மனிதனை அழகு பார்த்து அவங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறது கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தேவதை, ஆண் தேவதை அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா குபேரன். ஸோ இதுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அதில் வந்து அதுக்குள்ள அதை நான் வரல. ஆனால் இந்த ஆண் தேவதைன்னு ஏன் சொன்னேன்னு கேட்டீங்கன்னா, மிகப்பெரிய மிகப்பெரிய சக்தி அது. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், உங்களுக்கு செல்வ வளங்களை அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, குபேரன்னா அப்படியே வாரி கொட்டுவாங்க. உண்மைதான். ஆனா கேட்டை திறக்கணும் இல்லையா? அந்த வலிமை உங்களுக்கு முன்னாடி இருக்க ஒரு பூட்டு போட்ட கேட்டுக்கு வரீங்க, அதை திறந்து விட்டு கொடுக்கணும். உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி ஆயிரம் லட்சம் கோடி இருந்தாலும் அந்த கேட்டு மூடி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது வராது. நீங்க கேட்டாலும் கிடைக்காது, கேட்டு மூடி இருக்கும். அப்ப அந்த கேட்டை உடைக்கக்கூடிய அந்த விஷயம் என்ன? அதான் குபேரனுக்கு மட்டும்தான் அந்த சாவி இருக்கிறது. ஏதாவது பணம் வர வேண்டிய பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய அந்த கேட்டு பூட்டி இருக்கு பார்த்தீங்களா, அந்த பூட்டை உடைக்கக்கூடிய சக்தியும் அதன் திறமும், அந்த திறம்னா சாவி, சாவியும் குபேரன் கையில தான் இருக்கு. அதுவும் மூன்று வகையான சாவி. என்ன இந்த மூன்று சொல்லுவாங்களே குபேர முத்ரா, அந்த மூணு, இந்த ஆதி மந்தமும் சர்வமும் காரியமும் காரிய சித்தியாக அமைய வேண்டும். சரி, இதுக்கான பரிகாரம் என்ன? குபேரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குபே அப்படின்னாலே பார்த்தீங்கன்னாக்க நிறைய அந்த குபேர சக்தி உங்களுக்குள்ள வீட்டுக்குள்ள வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வியாபாரத்துல பெருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம அழகான ஒரு வார்த்தை, ஒரு மந்திரம் இருக்கிறது, அதை நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த ஏன் இந்த குபேர முத்திரையை யூஸ் பண்றாங்க? இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா மூளை, அதாவது அதை பற்றி பார்த்தீங்கன்னா இது உங்கள் தலை, நீங்கள் யோசிக்கிற விஷயம். அடுத்தது ஆள்காட்டி விரல், அது வந்து மூ மூளையோடைய ஒரு எனர்ஜி கீழே பிட்யூட்டரி கிளாண்டை தூண்டும். அதனால தான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த குங்குமம் அப்படி வைக்கிறது. இந்த கை இந்த கை ரொம்ப முக்கியமான இதில் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். ப்ரெஷர் பாயிண்ட்டுக்கு இது மிகப்பெரிய யூஸாக இருக்கும். அடுத்த தந்த நாடி, நம்ம டோட்டல் இருக்கக்கூடிய எல்லா வகையான சக்திகளையும் இருக்கக்கூடிய மூணையும் அழகாக வச்சாங்க. மூணு மற்ற ரெண்டும் ஆண்டனா ரிசீவிங் ஃப்ரம். ஸோ மற்ற ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிசீவ் ஃப்ரம் பிரபஞ்சம், வெட்டவெளி ரகசியம். ஸோ இந்த மூணும் ஏன் சேர்க்கும் பொழுது உங்கள் மூணோட இயக்கம் ஒருநிலைப்படும். இப்போ நம்ம ஆசைப்பட்டது நடக்கணும், அதை வந்து கரெக்டாக டார்கெட் பண்ணணும், அடிக்கணும். தேடி பொடி அடி, தேடி பொடி அடி, இந்த மூணுக்கும் பொருந்தும். தேடுறோம், எந்த விஷயத்தை பிடிக்கிறீங்க அதை லாக் பண்ணுறோம், ஹிட் பண்ணுறோம். ஸோ தேடி பொடி அடிங்கிற அந்த வார்த்தைக்கு இந்த குபேரனுடைய சாவி திறக்கும். அதான் அந்த மந்திரம். இந்த மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில எழுந்திரிச்சு குளிச்சுட்டு இந்த முத்திரையை யூஸ் பண்ணிட்டு சொல்லிட்டு இருக்கணும். சொல்றதுக்கு முன்னாடி ஒரு மனக்குளியல். மனக்குளியல் என்ன? என்ன ஆசைப்படுறோமோ அத்தனையும் ஆசைப்படணும், ஆனால் ஸ்ட்ராங்காக மனசுல இருக்கணும். இமேஜினேஷன். அப்போ நேஷ் நேசிக்க வேண்டிய விஷயம் என்ன? இமேஜினேஷன்ல அப்படியே உங்க பணக்கட்டுகளாக உங்க மேலே கொட்டுது, இல்லைன்னா அடுக்கி வைக்கிறீங்க. உங்களை சுற்றி பணம், பொருள், தங்கம் எல்லாம் அப்படியே வந்து உங்க மேலே உழுவுது. எப்படி குளிச்சு அப்படி இருக்கும். மனக்குளியல் ஏன் வச்சாங்க தெரியுங்களா? ஒருத்தவங்க குளிக்கல, திடீர்னு தண்ணி இல்லை, உட்காந்துட்டு ஒரு அருவியில் அப்படியே இருக்கிற மாதிரி இப்படி இமேஜின் பண்ண முடியும். ரியாலிட்டி ரியாலிட்டிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அப்படியே குளிக்கிற மாதிரியும் சில்லுன்னு ஒரு காற்று இருக்கும்போது மலை பிரதேசத்தில் இருக்கிற மாதிரியும் அந்த அருவி உங்க மேலே கொட்டுற மாதிரியும் அப்படியே ரிலாக்ஸாக அப்படி யோசிச்சோம்னாக்கா உடம்புல உள்ள டயர்டு குளிச்ச மாதிரி ஆகிடும், ஃப்ரெஷ் ஆயிடுவீங்க, டயர்டு போயிடும். அதான் மனக்குளியல். இல்லாத நேரத்துல சொல்லுவாங்கல்ல, சர்க்கரை இல்லாத ஊரில் இலுப்பை பூவே சர்க்கரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இல்லாத இடத்துல நான் பொண்ணு வைக்கிற இடத்துல பூவை வைக்கிறேன் அப்படிம்பாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த பழமொழிகளுக்கெல்லாம் ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இல்லாத விஷயத்தை இருக்க வைக்க வேண்டிய விஷயம் தான். அப்பதான் நம்ம கிட்ட என்ன பண்றோம், பணம் பொருள் எல்லாம் அப்படியே உங்களுக்கு கொட்டுது, உங்களுக்கு நீங்க அதை வாங்கிக்கிறீங்க. யார் கொட்டுறா? குபேரன். அப்படியே அவர் வந்து அப்படியே கோல்டு கலர்ல வந்து நிற்கிறாரு, சிரிச்சுக்கிறாரு, அப்படியே என்ன பண்றாரு, அப்படியே கொட்டுறாரு. நீங்க வாங்குறீங்க, வாங்கி வாங்கி பத்திரமா வச்சுக்கிறீங்க, அதை உங்க கடன்லாம் அடைக்கிறீங்க. ஸோ உங்களுடைய வறுமையெல்லாம் போகுது, நீங்க உங்களோட அழுகையெல்லாம் சிரிப்பா மாறுது, உங்க குழந்தைங்களாம் சிரிக்கிறாங்க, நீங்க ஆசைப்பட்டுலாம் நடக்கிறது. அப்படியே இமேஜின் பண்ணுங்க, இந்த சக்கரா ஓப்பன் ஆகும். எப்போ இந்த மாதிரி ஒரு குபேர முத்திரையை போட்டுக்கோங்க, இமேஜினேஷன் பண்ணுங்க. இது ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் இமேஜினேஷன் பண்ணிட்டு ஒரு மந்த்ரா, ஏன்னா அதுதான் அந்த சாவி திறக்கிற மந்த்ரா, குபேரனை அழைக்கும் மந்திரா. இப்ப அழைங்க, இந்த டி டுவெண்ட்டி ஓப்பன் ஆகும் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள சக்தி இறங்கும். அது நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ நடத்தி கொடுத்து விடும். பாருங்க அந்த மந்திரம் என்ன? ஓம் குபேராய குபேராய அஸ்வித்தாய சுவாக. இது ரொம்ப சூப்பரான ஒரே வரியில இருக்கும். இந்த கீழே கூட உங்களுக்கு அப்படியே டைப் பண்ணி வைக்கிறோம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா எப்போ இமேஜினேஷன் பண்ணி முடிச்சுட்டு நீங்க சொல்லுங்க.
சரிங்களா? இமேஜினேஷன் பண்ணி முடிச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே எல்லாமே வைக்கிறீங்க. இப்போ இந்த மந்திரத்தை என்ன கண்ணை திறந்துக்கோங்க, இல்லாட்டா மூடிட்டு இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு தடவையோ, அப்போ கவுண்ட் பண்ணலாம் தேவையில்லை, ஒரு அளவுக்கு உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஒரு இருபதுக்கு மேலே நீங்கள் சொல்லி பாருங்க. நீங்கள் இமேஜினேஷன் பண்ணதுக்கு இதை அப்படியே ஆகட்டும். இந்த மந்திரத்துடைய செயல் வந்து வெற்றி ஒரு சாங்ஷன் பண்ண லெட்டர் மாதிரி முடிச்சு கொடுத்துட்டு போயிடு. இதை சொல்ல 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 மனக்குளியல் மாதிரி நம்ம வந்து எனக்குள்ள பணம் சேருது, நான் ஜெயிச்சிருவேன், எல்லா வளமும் வளமும் சேருது அப்படின்னு சொல்லிட்டே இருக்க குபேரனுடைய ஆசீர்வாதமும் பார்வையும் நம்ம பேருக்கும் உங்களுடைய அடைப்பட்ட கேட்டு திறக்கும், அந்த சாவியை திறக்க வைப்பாங்க. இதுதான் மந்திரத்துடைய சூட்சம ரகசியம். ஸோ குபேர மந்திரம் நம்ம எந்த டைம்னா சொல்லலாம், முத்திரை போட்டாலே நல்ல விஷயம்தான் நடக்கும். ஆனால் மந்திரத்தோடு, இமேஜினேஷனோடு, ஒரு ஆர்வத்தோடு, உங்களுடைய சக்தியோடு, மேலே கேலக்சியோடு, உங்களோட புத்தியோடு சேர்ந்து விளையாடினால் இந்த விளையாட்டு உங்களுடைய வெற்றியை தரும். இந்த விளையாட்டு சாதாரண விஷயம் கிடையாது. குபேரனோட வரவழைச்சி உங்களுடைய ஆசையை நிறைவேற்றி உங்களுடைய பிள்ளைகளுக்கும் கொடுக்கக்கூடிய ரகசியம்தான் இந்த குபேர மந்திரம். ஸோ ரொம்ப ஒரு வரி மந்திரம் தான். ஆக நம்மளுடைய ரீங்காரத்தை கொண்டிருக்க ரீங்காரத்தை கொண்டிருக்கும் விஷயம் நம்மளை அரைச்சிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, கரையான் போல உள்ள கடன், அதை நிவர்த்தி ஆகணும், தடை அதை உடைச்சாகணும். ஆக மொத்தத்துல குபேரவசியன் உள்ளே வந்தால், குபேரன் உள்ளே வந்தால் அத்தனையையும் வாரி தொடச்சி அந்த சைடு போட்டுருவார். எது உங்க தேவையில்லாதெல்லாம் வாரி எதை கொட்டுவார், பணத்தையும் தங்கத்தையும். ஆனா இது சரணாகதி இருக்கணும், ஏன்னா தொழிலாம் செய்யக்கூடாது. உங்களுக்கான விஷயங்கள் வெற்றியாகும் வரை சில பேருக்கு முன்ன கொஞ்ச நாள் நடக்கும், ஒரு பத்து பத்து நாள் ஆகும், இருபது நாள் ஆகும். சில பேருக்கு கொஞ்சம் முன்ன இருக்கும். அவங்களுடைய வெயிட்டும் அவங்களுடைய கரையும் அது திரையும் எவ்வளவு தூரத்துல இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா. ஆனா கண்டிப்பாக படிப்படியாக முன்னேறது மாதிரி படிப்படியா ரொம்ப ஷார்ட்டா ஒரு சின்ன கதவு, பெரிய கதவு, அதுக்கு பெரிய கதவு டக்குன்னு திறக்கும் பொழுது அங்கே சொர்க்க வாசல் இருக்கும். அதுதான் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய குபேரனுடைய வெளிச்சம். முழு தங்க சுரங்கம் மாதிரி வந்து நின்று உங்க மேல கொட்டும் பொழுது உங்களை கொட்டிக்கிட்டே இருந்துச்சு பார்த்தீங்களா பழைய விஷயங்கள், தரித்திரங்கள். அந்த கொட்டு அப்படி நவுந்து கொட்டோ கொட்டு என்று கொட்ட வேண்டும் என்ற அந்த எண்ணம் சரணாகதியோடு இருக்க வேண்டும். தீர்க்கமாக இருந்தால் நீங்க ஜெயிச்சிருவீங்க. இப்படி ஜெயிச்சவங்களோட ஃபார்முலாவே நான் ஒத்த காலில் நின்று அட்டம் பிடிச்சி நான் வாங்கின வாழ்க்கடா இந்த வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா. யார்கிட்ட நீங்க அடம் பிடிக்கணும்னா குபேரன் கிட்ட நீ அடம் பிடிச்சு பாருங்க. வடம் பிடித்தால் இழுத்து வருவாங்களா, வடம் பிடித்து அப்படி தேர் இழுத்து வந்தா உங்களை நிற்கும் தெரியுங்களா? அடம் பிடிச்சி நிற்கும் ஒரு தேர், அதை வடத்தை பிடிச்சிங்கன்னா உங்க தேர் உங்க வாசல்ல நிற்கும். அப்ப அடம் பிடிச்சி வடம் பிடித்த தேரை தான் நம்ம இழுக்கிறது தான் பரிகாரங்கள் எல்லாம். அடம் பிடிச்சி நிற்கிது பாத்தீங்களா உங்களுடைய தரித்திரம் அதெல்லாம் காணா போயிடும். அடம் பிடிச்சி இழுத்து பாருங்க, குபேரன் உங்களுக்கு முன்னாடி நிற்பார். சரிங்களா? அப்போ வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். அப்போ சரணாகதியும் தீர்க்கமும் சாந்தமும் நிதமும் அப்படியே இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா போதும், நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறுவது உறுதி. ஸோ குபேரவசியத்தை எப்படி கொண்டு வர்றது, குபேரனை வீட்டுக்குள்ள எப்படி வர்றது, குபேரவசியம் செய்யக்கூடிய விஷயங்கள் தான் ஷார்ட்டா சிம்பிளா இதை கொஞ்சம் பிரீஃபா சொல்ல வேண்டியதாயிடுச்சு. சரிங்களா? நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க.
நல்ல நல்ல விஷயம் வேணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்துவை பற்றி நிறைய பேசியிருக்கோம். இந்த குபேர காயின், குபேரன் சம்பந்த விஷயம், பணவசியத்திற்கான விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிவைசஸ் நம்ம மந்திராலயத்தில் இருக்குது, வளசரவாக்கத்தில் இருக்கிறது. உங்களுக்கு வேணும்னா கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னாக்கா வாஸ்து, வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயம், குபேரர், குபேர விஷயத்துக்கு பட்ட விஷயங்கள், அதே மாதிரி வாஸ்து மட்டும் இல்லை எனர்ஜி ப்ராடக்ட்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் அழகாக பயன்படுத்தினாங்க இல்லையா, அத்தனையும் ஹேண்ட்மேட் அப்படின்னு சொல்லக்கூடிய எடுத்து அதை வந்து சுத்திகரம் செய்து சக்தி ஏற்றி கொடுக்கக்கூடிய அத்தனை ராசி பொருட்களும் அத்தனை ப்ரொடெக்ஷன் பொருட்களும் மந்திராலயத்தில் இருக்கு. கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க, அந்த வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். அதை செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.
வாழ்க்கைனா ஒரு பயணம் மாதிரி இல்லையா? சில நேரத்துல பாதை தெளிவா இருக்கும், சில சமயம் இருட்டா இருக்கும். என் வாழ்க்கையும் அப்படிதான். என் கை நிறைய பணம் இருந்தாலும் மனசுல ஒரு நிம்மதி இல்லாம இருந்தது. வீட்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இல்லைன்னு ஃபீல் பண்ணேன். இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்காதான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போதான் என் ஃப்ரெண்ட் ஒருத்தி மந்திராலயம் டிவைன் ஷாப் பற்றி சொன்னா. முதல்ல கொஞ்சம் யோசனையா இருந்தது. ஆனா ஒரு நம்பிக்கையில அங்க போனேன். கடையில நுழைஞ்சதும் ஒரு தெய்வீக உணர்வு. ஒவ்வொரு பொருளையும் ரொம்ப கவனமா பழமையான முறையில செஞ்சிருக்காங்க. நான் அங்கே வாஸ்து பொருட்கள், அதிர்ஷ்டம் தரும் கிறிஸ்டல் பிரேஸ்லெட், அழகான ருத்ராட்சம் மற்றும் ஸ்படிக மாலைகள்னு நிறைய பொருட்கள் பார்த்தேன். அந்த பிரேஸ்லெட்டை நான் வாங்கிட்டு வந்தேன். முதல் நாள்ல இருந்தே என் மனசுல ஒரு நிம்மதி, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், என் பிசினஸ்லயும் நல்ல முன்னேற்றம் தெரிய ஆரம்பிச்சது. இப்போ என் வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் நிரம்பி இருக்கு. இது வெறும் பொருள் இல்ல, இது என் வாழ்க்கைய மாத்துன ஒரு நம்பிக்கை.